பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தின் கீழ் மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
உஜாலா திட்டத்துக்கு கீழே?
மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாங்க, 350 ரூபா விற்ற கேஸை வாங்கி இப்போ 900 ரூபாய் 950 ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். சொல்லுங்கள்.
ஓகேங்க சார்.
ஆ,
மானியம் வருதுங்களா சார்?
மானியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆகுது.
இந்த கான்வர்சேஷனை நீங்களும் கேட்டிருப்பீங்க. பிஜேபி ஐடி விங்கிலிருந்து ஒரு பொண்ணு ஒரு காமன் மேனுக்கு போனை போட்டு எப்படியாவது இந்த தடவை பிஜேபிக்கு ஓட்டை போட்டுருங்க அப்படின்னு கெஞ்ச, அதுக்கு அந்த காமன் மேனும் எதுக்கு பிஜேபிக்கு ஓட்டை போட்டு எனக்கு நானே வேட்டு வச்சுக்கிறதுக்கா அப்படின்னு அவரும் பதிலடி கொடுத்திருந்தாரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நடந்தா அந்த நீண்ட நெடிய கான்வர்சேஷனுடைய ஒரு சின்ன பிட்டு தான் இந்த பிரதமரின் உஜ்வாலா திட்டம்ங்கிற இந்த உருட்டை. இந்த உருட்டை இவங்க மட்டும் உருட்டல, டிவி, ரேடியோ, சோசியல் மீடியான்னு அத்தனையிலையும் எங்க பார்த்தாலும் இந்த உருட்டு தான். இந்த பிரதமரின் உஜ்வாலா திட்டம்ங்கிற இந்த உளுத்து போன உருட்டுகளுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்காப்ல, அதை பத்தி பார்த்துட்டு வந்துருவோம். அண்ணாமலை டெல்லியிலிருந்து வந்த கையோட தமிழ்நாட்டு அரசியலையே ஒரு தகவலை சொல்லி அலற விட்டுருக்கிறாப்ல. அதாவது தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு 21% ஓட்டு இருக்குதான். ஸோ பிஜேபி இனிமேல் யாரு கூடயும் போய் கூட்டணி எல்லாம் சேராது, தேவைப்படுறவங்க பிஜேபி கூட வந்து சேர்ந்துக்கலாம், அவ்வளவுதானே ஒரு தகவலை சொல்லி தமிழ்நாட்டு அரசியல் தமிழ்நாட்டு மக்களையெல்லாம் அலற விட்டுருக்கிறாப்ல. அண்ணாமலை இன்னைக்கு சொன்ன மேட்ரையே மோடி நேற்று பார்லிமெண்ட்ல வேற மாதிரி பேசியிருக்கிறாப்ல. அதாவது வர்ற பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல காங்கிரஸ் 40 சீட்டை கூட தாண்டாது, ஆனா பிஜேபி 400+ சீட்டுகளை ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லி மோடி இந்திய அரசியலையே அலற விட்டுருக்கிறாப்ல. அண்ணாமலையும் மோடியும் இப்படி இந்திய அரசியலை அலற விடுறதை பார்த்து உங்களில் சில பேருக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். என்னடா இப்படி அநியாயத்துக்கு புழுகிறானுங்க, ஏக்கர் கணக்குலையா பொய் பேசுவானுங்க, பொய் பேசுறதுக்கு ஒரு வரமுறையே இல்லையா அப்படின்னு உங்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு எந்த அதிர்ச்சியும் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா தேர்தல் முடிவுகளையே அவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க யாருக்கு வேணும்னாலும் ஓட்டு போடலாம், ஆனா யார் ஜெயிச்சான்னு சொல்ற அதிகாரம் அவங்க கிட்ட தானே இருக்குது, ஓட்டிங் மிஷின் அவங்க கிட்ட தானே இருக்குது. ஓட்டிங் மிஷின்களை எடுத்துக்கிட்டு போய் மனம் குளிர எண்ணி பிஜேபி 426 சீட்டு ஜெயிச்சிருக்குதே, தமிழ்நாட்டில் 26.5% ஓட்டு வாங்கியிருக்குதே அப்படின்னு மனம் குளிர சொல்லுவாங்க. நாமெல்லாம் அதை கேட்டுதான் ஆகணும், நமக்கெல்லாம் வேற வழி கிடையாது. இதுல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளைக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் 26.5% ஓட்டு வாங்கியிருக்குதே அப்படின்னு ஒரு தகவல் வருதுன்னு வச்சுங்க, நீங்க வேற யாரையும் சந்தேகப்படலாம் தேவையில்ல. நாம பிஜேபிக்கு ஓட்டு போடல, அவன் போட்டிருப்பானோ இவன் போட்டிருப்பானோ, நம்ம அண்ணன் போட்டிருப்பானோ தம்பி போட்டிருப்பானோ அக்கா போட்டிருப்பாளோ தங்கச்சி போட்டிருப்பாளோ பெரியப்பா போட்டிருப்பாரோ சித்தப்பா போட்டிருப்பாரோ பக்கத்து வீட்டுக்காரன் போட்டிருப்பானோ அப்படின்னு நீங்கெல்லாம் யாரையும் சந்தேகப்படலாம் தேவையில்ல. ஏன்னா உங்களை மாதிரியே அவங்களும் பிஜேபிக்கு போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா என்ன பண்றது, நீங்க போட்ட ஓட்டே பிஜேபி கணக்குல தானே ஏறி இருக்கான். அதனால இனிமேல் இந்த மாதிரி இன்ப அதிர்ச்சிகளை எல்லாம் தவிர்க்கவே முடியாது. இந்த மாதிரி இன்ப அதிர்ச்சிகளை தாங்கிக்கிற அளவுக்கு உங்க இதயத்தை பலமாக்கிக்கிங்க. நமக்கு அதை தவிர வேற வழி கிடையாது. ரைட், இப்போ இந்த உஜ்வாலா ஸ்கீம்ங்கிற உளுத்து போன கதைக்கு வர்றேன். ஆக்சுவலா 140 கோடி பேர்த்தோட மானியத்தை ஒழிச்சு கட்டிட்டு தான் இந்த உஜ்வாலா திட்டத்தையே அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் உஜ்வாலா திட்டத்தில் இவங்க ஏதோ சிலிண்டரை ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது.
நம்ம வாங்குற சிலிண்டரை விட இந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழே கிடைக்கிற சிலிண்டர்களுக்கு 200 ரூபா விலை கம்மி, அவ்வளவுதான். நாம வாங்குற சிலிண்டர் 1000 ரூபான்னா உஜ்வாலா ஸ்கீம்ல 800 ரூபா, நாம வாங்குறது 950ன்னா அதுல 750 ரூபா, அவ்வளவுதான். அதுவும் 140 கோடி பேர்த்துக்கும் கிடைச்சிக்கிட்டு இருந்த கேஸ் மானியத்தை இவங்க எப்படி ஒழிச்சு கட்டினாங்க? என்ன பீத்த கதையை சொன்னாங்க? அதே நாங்கள் கேஸை மானிய விலையில தான் தர்றோம், ஆனால் அந்த மானியம் முழுசா மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. ஏன்னா கேஸ் ஏஜென்சிக்காரன் அதையெல்லாம் திருடி தின்றான். அதனால நாங்கள் என்ன பண்றோம்னா, நீங்கள் அத்தனை பேரும் MRP ரேட்டை கொடுத்து கேஸ் சிலிண்டர் வாங்கிக்கிங்க, உங்களுக்கு மானியத்தை உங்களோட அக்கௌண்ட்ல போட்டுறான் அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்லி தான் இதை ஒழிச்சு கட்டினாங்க. முதல்ல 200 ரூபா போட்டாங்க, அப்புறம் அது 100 ஆச்சு, 50 ஆச்சு, 10 ஆச்சு, 20 ஆச்சு. இப்போ பெரும்பாலான நாட்களுக்கு அந்த கேஸ் மானியம் வர்றதே இல்லை. இதையெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு தான் இப்போ அந்த உஜ்வாலா ஸ்கீம்ல 200 ரூபா கம்மியாக சிலிண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, முதல்ல இவங்க அந்த உஜ்வாலா ஸ்கீம்ல ஒரு சிலிண்டரை ஃப்ரீயா கொடுத்தாங்க. இவங்க கொடுத்த மொத்த சிலிண்டர்ல 50% சிலிண்டர்கள் திரும்ப ரீஃபில் பண்ணப்படவே இல்லைன்னு பல பேர் பல தடவை பல ஆதாரங்களோட கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துட்டாங்க. அதாவது இவங்க மானிய விலையில கொடுக்குறாங்கல்ல 750 ரூபா 800 ரூபாய்க்கு உஜ்வாலா சிலிண்டரு, அந்த அமௌண்ட்டை கொடுத்து வாங்குற அளவுக்கு கூட அவங்ககிட்ட வசதி கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க எல்லாம் பரம ஏழைகளா இருக்கிறாங்கன்னு பல பேர் பல தடவை சொல்லிட்டாங்க. ஆனா அதையெல்லாம் அப்படியே வெற்றிகரமா மறைச்சிட்டு இந்த உஜ்வாலா ஸ்கீமை ஊது ஊதுன்னு ஊதுறாங்க. இது எல்லாத்த விட இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம யூஸ் பண்ற இந்த வீட்டு சிலிண்டருக்கு பின்னாடி 5% GST வேற இருக்குது. இதுலயும் GST போட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த GST பத்தி பேசும்போது தான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. அந்த பக்கம் சங்கிகள்லாம் என்ன பீத்த பெருமையை பேசிக்கிட்டு கோவணத்தை உருவி தோல்ல போட்டுக்கிட்டு திரியிறானுங்க. இப்ப GST collection ஒரு வருஷத்துக்கு 15 லட்சம் கோடி. எங்க ஜி திரும்ப ஆட்சிக்கு வந்தாருன்னா இதை 35 லட்சம் கோடியா ஆக்காம ஓய மாட்டாரு அப்படிங்கிற பீத்த பெருமையை தான் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. நான் சங்கிகள்ட்ட எல்லாம் என்ன கேட்கிறேன்னா, எப்படிடா ஜி திரும்ப ஆட்சிக்கு வந்தா அதை 35 லட்சம் கோடி ஆக்குவாரு? ஏன்னா அத்தனை மேலேயும் ஆல்ரெடி GSTயை போட்டாச்சு. அரிசி பருப்புல ஆரம்பிச்சு சாக பொழைக்க கிடக்கிற ஆஸ்பத்திரி ரூமோட வாடகை வரைக்கும் அத்தனையும் GSTக்கு உள்ளதான் இருக்குது. அதுவும் ICU ரூம்ல இருந்து நீங்க செத்து போனீங்கன்னா அதுக்கு GST கிடையாது. சாதா ரூம்ல இருந்து செத்து போனீங்கன்னா சாகும்போது நீங்க GST கட்டிட்டு தான் சாகணும். அந்த லெவலுக்கு GSTயோட பிடி இறுகி கிடக்குது. நாம செத்தா நம்மளை சுடுகாட்டுக்கு கொண்டு போய் எரிக்கிறது, புதைக்கிறது, நாம வீட்லயே சமைச்சு சாப்பிட்றது, நாம கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறது, இது மேல மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் GST இல்லை. அதுவும் இந்த சாப்பிட்ற விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கன்னா ஆல்ரெடி 5% இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் சொந்தமாக சமைச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு இது வரைக்கும் டேக்ஸ் கிடையாது, 0% தான். ஸோ அது மேலே டேக்ஸ் போட்டோம்னு வச்சுங்க, GST collection எகுறும். ஒரு வேளை சாப்பிட்றவனுக்கு 5%, ரெண்டு வேளை சாப்பிட்றவனுக்கு 12%, மூணு வேளை சாப்பிட்றவனுக்கு 18%, நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா 28% அப்படின்னு டேக்ஸை போட்டால் கலெக்ஷன் அள்ளிராதா? நான்வெஜ் மேலே 28% GST போடுறதுல பிஜேபிக்கு பர்சனலாகவும் சில பெனிஃபிட்டுகள் இருக்குது. நாமெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றத பிஜேபி விரும்புறதே கிடையாது. அதான் அவங்க பல தடவை பல மாதிரி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் யாரும் அதை கேட்குற மாதிரி இல்லை. அவங்கெல்லாம் நான்வெஜ்ஜை குண்டா குண்டாவாக சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நான்வெஜ்ஜுங்கிறது ஒரு லக்ஸூரியஸ் கமாடிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது மேலே 28% GSTயை போட்டால் நான்வெஜ் சாப்பிட்றதையும் தடுத்த மாதிரி ஆயிரும், GST கலெக்ஷனும் எகுறும்.
2024 ஜி திரும்ப ஜெயிச்சாருன்னா இதை செய்வார்னு தான் நினைக்கிறேன். மற்றபடி பிஜேபியோட இந்த GST கொள்ளைங்கிறத ஒரே ஒரு வாக்கியத்தில் சிம்பிளாக சொல்லிடலாம். நாம் உயிரோட இருக்கிற வரைக்கும் நாம் செய்கிற அத்தனை காரியத்துக்கும் நாம் GST கட்டி தான் ஆகணும். ஆனால் நாம் இறந்ததுக்கப்புறம் நமக்கு காரியம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு GST கிடையாது. ஏன்னா பிஜேபி எப்பயுமே நம்மளை, அதுவும் குறிப்பாக இந்துக்களை பெருங்கருணையோடையும் பேரன்பு கொண்டும் தான் நேசிக்கும். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.